என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த குஷ்பூ இட்லிக்கு ரேஷன் பச்சரிசி வந்து ஒரு கிளாஸ். நீங்கள் எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அதே கிளாஸில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும். அப்புறம் நம்ம புழுங்கல் அரிசி வந்து 4 டம்ளர் போடுறோம். எவ்வளோ குட்டி கிளாஸ் வேணுமோ இல்லை பெரிய கிளாஸ் வேணுமான்றதை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ 4 கிளாஸ் வந்து நம்ம புழுங்கல் அரிசி போடுறோம். நல்ல தரமான ஆரோக்கியமான அரிசின்னு பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி தாங்க ரொம்பவே நல்லது. வெள்ளையாக இருக்கக்கூடிய அரிசியை விட இந்த மாதிரி பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி தான் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமான அரிசின்னு பார்த்திங்கன்னா இதுதான். நிறைய பேர் இது சாப்பிட்றதில்ல. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு கிளாஸ் உளுந்து போட்டிருக்கோம். அதாவது ஒரு கிளாஸ் பச்சரிசி, 4 கிளாஸ் புழுங்கல் அரிசி, ஒரு கிளாஸ் உளுந்து. இப்போ இது எல்லாமே நீங்கள் மொத்தமாகவே போட்டுக்கலாம். அது கூட சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 4-5 தடவை நீங்கள் இதை கழுவிடணும். ஏன்னா ரேஷன் அரிசின்றதுனால கொஞ்சம் அழுக்கு, அந்த ஒரு கலர் ஒரு மாதிரியாக இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம ஒரு 4-5 வாட்டி நம்ம கழுவணும். அரிசி உளுந்து எல்லாமே நீங்கள் எந்த கிளாஸ் அளக்குறீங்களோ அந்த ஒரே கிளாஸ்லேயே அளந்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா 4-5 தடவை நல்லா கைவிட்டு அலசினதுக்கப்புறம் பாருங்கள் அரிசி நல்லா வெள்ளையாயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியும் கொட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருங்க. பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ஒரு 5-6 மணி நேரம் இதை ஊற விட்டுட்டிங்கனாக்கா நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த தண்ணியை வடித்து நம்ம கீழே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இப்போ நம்ம ஜாரில் போட்டு அரைக்கலாம். ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் சாதாரணமாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். ஐஸ் வாட்டர் ஊற்றுறதும் ஊற்றாததும் உங்கள் சௌகரியம். ஆனால் ஐஸ் வாட்டர் தேவையில்லை, நான் ஐஸ் வாட்டர் ஊற்றலை. தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னாக்கா இட்லி நல்லா வரும், ஆனால் தோசை வந்து கொஞ்சம் கல்லில் ஒட்டும். இதே நீங்கள் வந்து புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் ஈக்குவல் ரேஷியோவில் போட்டிங்கன்னா இட்லியும் வரும், தோசையும் நல்லா வரும். ஆனால் இட்லி கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் சோடா மாவு போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். 2 தடவையாக நான் போட்டு அரைச்சேன். இப்போ நம்ம நல்லா அந்த மாவு வந்து இப்போயே நீங்கள் வந்து டைலூட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை காலையில் மாவு புளிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதில் தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம். எப்பவும் ஒரே மாதிரியான குவாலிட்டி அரிசி வராது. அதனால் நம்ம முதலே ரொம்ப தண்ணியாக நம்ம டைலூட் பண்ணிட்டோம்னாக்கா சம்டைம்ஸ் இட்லி வராது. அதனால் கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். நம்ம அதை பார்த்துட்டு காலையில் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். இட்லி பாருங்கள், சும்மா பஞ்சு பஞ்சாக வரும். அதுக்கு ஒரு கார சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படின்றதும் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
கிரைண்டர் இல்லாமல் மிக்சிலேயே நம்ம வந்து அரிசி உளுந்து எல்லாம் மொத்தமாக போட்டு அரைக்கிறதுன்றது வந்து ஒரு ஈஸி மெத்தட். அதுவும் பார்த்திங்கன்னா நேரமும் மிச்சம். கிரைண்டர்னால் ரொம்ப நேரம் நம்ம நின்று பக்கத்தில் நின்று அரைக்கணும். இது அப்படி இல்லை, டக்குன்னு அரைச்சோம்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இட்லி ரெடி. அடுத்தது சட்னி. இந்த கார சட்னிக்கு பார்த்திங்கனாக்கா சின்ன வெங்காயம் அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. தக்காளி, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இதில் புளி மற்றதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சும்மா ஒரு கடுகும் கருவேப்பிலையும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். ரெண்டாவது ஈடு ஊற்றிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது இட்லி. வெளியூர் வெளிநாடுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு உண்மையிலே ஒரு ஈஸி மெத்தட் இது. நல்லா சாஃப்டான ஒரு இட்லி. கடையில் வந்து அதிகமாக காசை கொடுத்து நம்ம வாங்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ரேஷன்அரிசி கிடைக்கல அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் இட்லி அரிசி இதே அளவில் போட்டு நீங்கள் சுட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக வரும். ஒரு சிக்கன் குழம்புனா இன்னும் தாராளமாக ஒரு 2 இட்லி சேர்த்து உள்ளே போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.